Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்பான தம்பி தங்கச்சி, நம்ம ரியல் ஹோப் எழுப்புதல் சபையில ரியல் ஹோப் எழுப்புதல் வாலிபர் முகாம் ஒன்றை நாம் வைத்திருக்கிறோம். அந்த முகாமிலே வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி காலையில ஒன்பதரை மணிக்கு நம்ம ரியல் ஹோப் சர்ச்சில் வாலிபர்களுக்கான முகாம் ஆரம்பிக்கும். வயது பதிமூணிலிருந்து முப்பது வயது வரைக்கும் நீங்க கலந்து கொள்ளலாம். நல்ல விசேஷமான கர்த்தருடைய வார்த்தை, நம்ம ஆத்துமாவை சுத்தம் பண்ணுகிற நல்ல பாடல்கள், நல்ல ஆராதனை, அநேக அஹ், போட்டிகளும் அநேக பரிசுகளும் நாம் ஆயத்தப்படுத்தி இருக்கிறோம். அது ரொம்ப உங்களுக்கு பிளஸ்ஸிங்கா இருக்கும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். அன்னைக்கு எல்லாருக்கும் சிறப்பு பரிசுகளும் விசேஷமான அநேக காரியங்களை நாங்க வைத்திருக்கிறோம். குறிப்பாக அனைவருக்கும் ஒரு அன்பின் விருந்தை நாங்க வைத்திருக்கிறோம். வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது, வாலிபன் தன் வழி எதினால் சுத்தம் பண்ணுவான், வேத வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால தானே சொல்லி வாசிக்கிறோம். ஒரு மனிதனுடைய, குறிப்பாக வாலிபர்களுடைய வாழ்க்கையில வாழ்க்கை சுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு மனுஷன் சுத்தமா இருக்கிறான், மனுஷனுடைய சரீரம் சுத்தமா இருக்கிறது, ஆனா ஆத்துமா எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கிறது என்று சொல்லி நமக்கு தெரியல. ஆனா அது சுத்தமாவதற்கு வேத வசனம் நம்மை சுத்தப்படுத்தும். ஆகவே ஒவ்வொரு வாலிபர்களும் வாலிப பிள்ளைகளும் நீங்க தவறாம வந்து பங்கு பெறுங்க. தெரிந்தவர்கள், அறிமுகமான உங்க நண்பர்களை எல்லாம் நீங்க அழைத்து வரும்படியாக உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை இந்த இடம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற போன் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. லொகேஷன் உங்களுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோம். ஆகவே கட்டாயமாக நீங்க இதுல வந்து பங்கு பெறுங்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.